வணக்கம் சகோஸ். வில்பியாச் இது வில்பி டாக்ஸ் சகோ வில்பி டாக்ஸ். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் ஒரு தெலுங்கு, அதாவது ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஒரு தெலுங்கு டாக்டர், அதாவது தெலுங்கு மருத்துவர். இந்த கல்வெட்டெல்லாம் செதுக்க செதுக்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து கரெக்டாக அதை பற்றி சொல்லி கொடுக்குற ஒரு ஒரு வகுப்பு எடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டாக ப பார்த்து நடத்துகிறாங்க. மாதம் வருஷத்துக்கு மூவாயிரம். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள், ஒரு விளக்கமான ஒரு இது தெரியும். அது இல்லாமல் அதில் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். முழு ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றதை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ப்ளீஸ். அதுவும் இல்லாமல் வீடியோ பகிருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் நிறை குறை ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அவ்வளோ. சரி, இந்த கல்வெட்டு பற்றி ஆராயிற கல்வியை தம் தமிழக அரசாங்கம் நடத்துதுன்னு நினைக்கிறேன். வேற கம்மி தான், வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா தான் கட்டி படிக்கணும். அதனால நிறைய நன்மைகள் நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் நிறைய நன்மைகள், தமிழகத்துக்கு தான் நிறைய நன்மைகள், தமிழர்களுக்கு நிறைய நன்மைகள் வரும்னு நம்ம நினைச்சி பண்ணது தப்பா போச்சு. இதை எப்படி தப்பா கொண்டு போகலாம், இதை எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு மருத்துவர், அவங்க தமிழ்நாட்டுல மருத்துவராக வேலை பார்க்குறாங்க. தமிழ மைக் வேற எங்க இருக்குன்னு தெரியல, நான் இந்த சைடு ஆ கேட்கணும்னு நம்புறேன். அதாவது அவரு அவங்க வந்து ஒரு பெண் மருத்துவர் தான். அந்த வீடியோவை நான் வீடியோ கடையில் போடுறேன், பாருங்க அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க. நீங்க சோழன் வந்து தெலுங்கு சோழன்றீங்க. ஏம்மா என்ன என் என் இனத்தோட அடையாளம் அவன் அவரு என் முப்பாட்டன், அவரை நீங்க தெலுங்குன்றீங்க. அதாவது கொஞ்சமா நியாயமா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க.
இத்தனை அது இல்லாம எங்க மன்னர் அண்ணனை நீங்க தமிழ் தீவிரவாதி அப்படின்னா நீங்க தெலுங்கு தீவிரவாதி. எல்லாரும் என்னமோ உங்களை தெலுங்கு தீவிரவாதின்னு சொல்லலன்னா தமிழை அழிக்க வந்த தெலுங்கு தீவிரவாதி நீங்க. எங்க தாத்தா அந்த சொல்றாங்க, அவருக்கு சொல்றாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. எம்மா தமிழே நிறைய, அதாவது கரிகால சோழன் வந்து காஷ்மீர் வரைக்கும் போய் கொடி நாட்டிட்டு இருந்தான் இல்லையா? அதே மாதிரி இந்த சோழன் இருக்குல்ல, சோழன் இருக்காருல்ல, அவர் அங்க வந்து ஆட்சி புரிஞ்சாரு. அதனால அந்த அந்த ஒரு பட்ட பேரோட இருந்தார் கரிகால சோழன். இந்த மாதிரி சோழ எத்தனையோ சோழர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அவன் வந்து சுத்த தமிழன். அவர் சொல்றாரு, நீங்க வந்து நீங்க வரலாற்றை திரிக்க பாக்குறீங்க, வ வரலாற்றை எங்கள்கிட்ட எங்களை வந்து எங்களை எல்லாத்தையும் எங்களை எல்லாரும் கொச்சப்படுத்துற, உங்களை யாருமே கொச்சப்படுத்தல. அவ்வளோ இடத்துலயும் நீங்க நீங்க அந்த படிப்பை நடத்தக்கூடாதுன்றதுனாலே நீங்க போயிருக்கீங்க. உம் தமிழை கத்துக்கிடுவாங்கல்ல நாளைக்கு இல்லையா? சப்போஸ் நான் சிரிக்கிறேன்னு நினைக்காங்க, நான் செம்ம கோவத்துல இருக்கேன். தமிழோட எல்லாமே உங்களுக்குன்னா நாங்க என்ன ஏம்மா தமிழ்ல இருந்தது பிறந்ததுதாம்மா, தமிழ் தாயோட குழந்தைகள் தாம்மா தெலுங்கு, மலையாளம், க கன்னடம், உ உழுது ஏனோ அது ஒண்ணு அதெல்லாம் சொல்லுவாங்க. தமிழோட குழந்தைகள் நாங்க தான். எங்க என்ன பத்த தாய் தான் மூத்தவா அம்மா. நீங்க நீங்க அம்மாவே கொத்த குத்த சொன்னாச்சுன்னா என்ன அர்த்தம் தெரியுதா உங்களுக்கு? நீங்க தமிழை இழிவுபடுத்துறதும் உங்க தாயை இழிவுபடுத்துறதும் ஒண்ணு. இதை நான் மட்டும் பேசுறது, இது உங்க தெலுங்கு, அதாவது உங்க லாங்குவேஜ்காரங்களே உங்க மொழிக்காரங்களே இதை ஒத்துக்க மாட்டாங்கிறாங்க, மாட்டாங்க. சோதிக்கிறீங்களா? நான் தயவு கூர்ந்து ஒரு தமிழ்நாடு அரசுக்கு ஒரே ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், அவங்கள அந்த பள்ளியில சேர்க்கண்டாம், அந்த ஸ்கூல்ல அவங்கள சேர்க்காங்க, அவங்க அந்த பள்ளி படி அந்த படி படிப்பு படிக்காண்டாம். படிச்சாங்கன்னா இதனால அது நம்மளோட தமிழ் இனத்தோட வரலாறு அழியதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால நீங்க கொஞ்சம் அவங்கள வேண்டாம். நீங்க வந்து தெலுங்கு கல்வெட்டுகளை படிங்க. அதுல உங்களுக்கு தெலுங்கு கல்வெட்டுல நிறைய போட்டிருப்பாங்க, படிங்க. எல்லாரும் ஏன் தமிழ் கல்வெட்டுக்கு வர்றீங்க? இதுல பிறந்தது தானம்மா தெலுங்கு. அதனாலதான் தமிழ் கல்வெட்டுல அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஆஹ் என் பாட்டை முப்பாட்டெல்லாம் அவ்வளோ சொல்லி வச்சுட்டு போயிருக்கா. இதெல்லாம் மறைக்கணும், அழிக்கணும். அதெல்லாம் உங்க இஷ்டம். இங்க என் பாட்டை முப்பாட்டை கட்டி காப்பாத்திச்ச சொத்து எங்களுக்குங்க. என் பாட்டை முப்பாட்டை என் பாட்டை மு என் முப்பாட்டன், அது எப்படி உனக்கு சொந்தமாச்சு? தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு அப்பவே நல்ல அறிவார்ந்த தமிழர்கள் இருந்தாங்க. அதனால எங்க மொழியில இருந்து திரிஞ்சு நீங்க போனீங்க, பிரிஞ்சு போயிட்டீங்க, சரிங்களா? தமிழ்ல இருந்து பிறந்த தமிழ் தாயின் வயிற்றில் பெற்றெடுத்த நாலு குழந்தைகள் நீங்க, சரிங்களா? நீங்க தான் குழந்தைகள். அவளை அசிங்கப்படுத்தாதீங்க. அவளுக்கு வேற ஒரு பட்டத்தை கிட்ட பாக்குறீங்க, வேண்டாம். அவ உனக்கும் தாய் தான், சரியா? உனக்கும் தாய் தான், எனக்கும் தாய் தான், சரியா? அவ என்னோட தாய். உங்களை ஏதோ கொஞ்சம் போட்டு அப்படின்னு விட்டுருங்க. என்னோட தாயை கொச்சப்படுத்த நினைச்சேன்னு வச்சுக்கேன், பொழப்பு நடத்த முடியாது, பாத்துக்கோ. ஆமா, தமிழெல்லாம் இழிச்ச வயனும் பார்த்துட்டு இருக்க மாட்டான், தெரியும் நினைக்கேன். ஜல்லிக்கட்டுன்னு ஒரு போராட்டம் நடந்தது தெரியுமில்ல? அந்த மாதிரி இன்னொன்னு வேண்டான்னு நினைக்கிறோம். அதனாலதான் என்ன என் அண்ணன் தம்பி அண்ணன்லாம் அங்க பொறுமை காத்துக்கிட்டாங்க. அந்த ஸ்கூ பள்ளிக்கூடத்துல பொறுமை காத்துக்கிட்டாங்க. அதனால நீங்க தப்பிச்சிட்டீங்க. இன்னுமே அந்த மாதிரி பூச்சாண்டி சும்மா படிப்பு நடத்த விடாம பூச்சாண்டி காட்டினீங்கன்னா கொஞ்சம். நாங்க ஏதோ சும்மா போறோம், பயந்துருவோம், கேஸை போட்டுருவேன் அதை போட்டுருவேன்னு சொன்னீங்கன்னா, கேஸை போடு, நீ நீ கேஸை போடு. நாங்க எப்ப நாங்க தமிழர்கள் ஒன்னா சேர்ந்தனா நீங்க ஒரு பைசாக்கு உழைக்க மாட்டீங்க. அதை மட்டும் சொல்லிட்டேன். நீ மன்னிப்பு கே கேட்க கூட நான் உன்கிட்ட சொல்லல. மன்னிப்பு நீ கேட்கணும், இந்த விஷயத்துல நீ மன்னிப்பு கேட்கணும். இருந்தாலும் உனக்கு அந்த பாச நேசம் ஒண்ணும் கிடையாது. நீ பொழைச்சு போ, பொய்யுது உனக்கு. உனக்கு நீ இங்க பொழைக்க வந்தியா? பொழைக்க வந்தியன்னா பொழைக்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போகணும், சரியா? ஆ, இந்த அல்டாட்டு இட்டாட்டு வேலையெல்லாம் காணிக்காத. எவனா இருந்தாலும் சரி, எனக்கு தமிழும் அடங்க மாட்டான், அதை மட்டும் பார்த்துக்கோ. டென்ஷன் ஆயிட்டேன். English I know English கட்டுப்பாயிட்டேன். ஆ, இது என்ன மொழி?
அதாவது ஆக்ரோஷத்துல பேசுறேன்னு சொல்லிட்டு நினைக்காத, கோவத்துல பேசிட்டு இருக்கேன். தமிழை எப்பவும் ஈன்னு பல்லு இழிச்சிட்டு போக மாட்டான். இவ்வளவு நாள் நீங்க எங்க எங்களை ஆண்டுட்டீங்க நீங்க. ஐயோ, ஒருத்தன் செத்ததுக்கு எழுபது பெண்களை கொன்றிருக்கீங்க, உடன்கட்டை ஏற வச்சிருக்கீங்க. என் தமிழனோட மரபுலயே அது கிடையாது. உங்க ஐயா பெரியார் வந்து பெண்கள் சுதந்திரம், அவர் தெலுங்கர், அவர் வந்து பெண்கள் சுதந்திரத்தை பத்தி பேசுறாரு, அவர் தமிழின தலைவரா? இத பேசுனா வீட்டை முற்றுகையிடுறானுவோ. அதெல்லாம் முடிஞ்சு போன கேஸு, அதெல்லாம் ஏன்னோ பக்கத்துல கூட வரக்கூடாது. இதெல்லாம் எங்க அண்ணனும் தம்பியும் வந்து ஏதோ உங்களுக்கு நிக்கிறானுங்க, அவனுங்களதான் சொல்லணும். கிறுக்கு பயலோ என்ன நம்பி தொலைய மாட்டானோ. தமிழ் தாய் வயிற்றுல பிறந்துக்கிட்டு நீங்க தமிழ் தாய் என்ன சொல்றீங்க தெரியுமா? என் தாய் சி, அதனால என் பக்க எனக்கு ப- பக்கத்து வீட்டு தாய் நல்லவா, ஆ அவளைதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. எனக்கு தாய் வீசி எனக்கு மாமியா வந்து நல்லவான்ற மாதிரி இருக்கு. சொல்லுவிய நீங்க, சொல்லுன்னு சொல்லுவிய. லேய், எங்க தாத்தன் பாட்டெல்லாம் என்னெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான் பாரு, என்னென்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கான் தெரியுமில. ஆனா மக்கா, தமிழ அழிக்க எல்லா வேலையும் பாப்பானுங்க மக்கா. இது ஏனோ நடக்காது. இந்த பூச்சாண்டி வேலை இது வரைக்கும் நடத்திட்டீங்க. என்னமோ இவ்வளவு நாளும் கண்ணு மூடி இருந்து கண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எங்க அண்ணன் பாரிசாலனும் எங்க அண்ணன் சீமானனும் கொஞ்சம் கொஞ்சமா சொட்டு மருந்து ஊத்தி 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 கண்ணை பளிச்சாக்கிட்டாங்க. அப்படி இப்ப கண்ணுல அனல் விட்டு எரியுதா? பயந்து போகணும்னு நினைச்சீங்களோ பூச்சாண்டி கண்ணா? வாய்ப்பில்லை ராஜா, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, சிதைச்சிருவோம். அதுக்கு ஒரு இன்னொரு விஷயம், நல்ல விஷயம். இத இந்த இந்த அம்மா மரு மருத்துவர் அம்மா வந்து பேசின விஷயம், நம்ம அண்ணன்கள் பேசின, நம்ம ஐயா பேசின விஷயம் எல்லாம் இந்த பதிவுல நான் போடுறேன், பாருங்க.
ஹிஸ்டரியில முக்கியமா ரொம்ப தமிழ்நாட்டோட மிக முக்கியமான டைனாஸ்டி ஆன சோழா டைனாஸ்டியை பத்தி மிக தவறான தகவல்கள் இங்க பேசப்படுது. நான் சொன்னதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதால நிறைய இன்றைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முக்கியமா தமிழ்நாட்டுல வாழ்ற தெலுங்கு பேசும் மக்கள். நான் ஒரு தெலுங்கு, அந்த வலியை உணர்ந்து இந்த இந்த ஹிஸ்டரிய மாத்தணும்னு நினைக்கிறேன். இது ஜெனரலா பேசி பார்க்கிறோம். ஆனா இதுக்கு எதிர்ப்பா மிகப்பெரிய அளவுல ஒரு அரசியல் நடக்குது. இதுக்கு எதிராக வந்து செய்ய வேண்டிய ஒரே வழி வந்து லிட்டிகேஷன், அதாவது கோர்ட்டு கேஸ் இது மூலமா தான் போகணும். இதுக்கு நிறைய ஆதாரங்கள் வேணும். எபிகிராபியா இண்டிகாவுடைய முப்பது வால்யூம் படிச்சுட்டேன். நிறைய முக்கியமான ஆதாரங்கள் எல்லாம் நான் யூடியூப் சேனல்லே போட்டிருக்கிறேன். என்னோட யூடியூப் சேனல் சமூக பாதுகாப்புங்கிற பேர்.
கட்டுரைகளை எழுதுங்க மேடம். தரமான ஆய்வு கட்டுரைகளை நல்ல ஆய்வுதல்கள்ல எழுதுங்க.
சார், நான் ஆய்வு கட்டுரை எழுதி உங்ககிட்ட கொடுத்தா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும். வசதிப்பட்டா நானும் ஒரு புரிஞ்சுக்கோங்க என்ன. அதனால நான் வந்து சமூக பாதுகாப்புங்கிற பேர்ல என்னுடைய இந்த ஸ்டடிஸ் இதை எல்லாத்தையும் எபிகிராபியா இண்டிகாவில இருந்து காமிச்சேமுன்னு அந்த எவிடன்ஸோட அதை கொடுத்துருக்கிறேன். அதையும் பாருங்க. இப்ப எனக்கு என்னன்னா, இன்னும் இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டாதான் லீகலா நான் மூவ் பண்ணும் போது எனக்கு இன்னும் வேல்யூபிளா இருக்குங்கிறதுக்காக கல்வெட்டுகளை நானே படிச்சு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் அதை தெரிஞ்சுக்கணும்னு இங்க வந்திருக்கேன்.
சூப்பர்.
அதை சொல்ல வரேன். தெலுங்கு சோழன் மூலத்தில் வராது உங்களுக்கு.
உமாராணி தானே?
வேணாடு சோழர்
அவங்க அவங்க தான். மக்களே பாத்துக்கோங்க, உமாராணி அவர்கள் வந்து சோழர்கள் வந்து தெலுங்கு சோழர்கள் தான் சொல்லி பயங்கரமா இங்க பூங்குன்ற ஐயாட்ட விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு இல்ல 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 சொல்றேன், குலோத்துங்கன் சோழன் தெலுங்கு சோழன் கிடையாது. அவன் வந்து சாளுக்கியா, கிழக்கு சாளுக்கியா
அவங்க வந்து குலோத்துங்க சோழர்கள்ல இருந்து ஆஹ், தெலுங்கு சோழர்கள் வரல, சோழர்கள் வந்து தெலுங்கு சோழர்கள் வந்து விஜயாலய சோழனோட அப்பா காலத்துல இருந்தே வந்துட்டாங்க, அது வந்து ஸ்ரீகாந்தன் சோழன் அப்படின்னு சொல்லி பூங்குன்ற ஐயாட்ட விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல. குலோத்துங்கனை பத்தி சொல்ல வந்தா அது இல்ல இல்ல நீங்க நீங்க சொன்னது சொல்றீங்கன்னா அதுக்கு வேற நீங்க தெலுங்குனா சொல்றீங்க, அவன் சாளுக்கியா.
பூங்குன்றையா தெரியாம சொல்லிட்டாரு, தெலுங்கு சோழர்கள் எதுவும் கிடையாது.
இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தவறான ஒண்ண படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
ம்
யாரும் உண்மையை சொன்னா கூட அக்செப்ட் பண்ணாம நீங்க எதை நம்ப விரும்புறீங்களோ அததான் இவங்களும் பேசுறாங்க, நீங்களும் கேக்குறீங்க.
பாத்துக்கோங்க.
எவ்வளவு நாளைக்கு நம்ம இப்படி ஒரு வாயை
நீங்க நிறைய தெரிஞ்சுட்டு இங்க வந்திருக்கீங்க. தெரிய வந்தவங்களே நீங்க தெரிஞ்சுக்கவே விடல. அவங்களுக்கு என்ன சொல்ல வராங்க இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் நீங்க பேச விடல. முதல்ல
ஒரே ஒரு நிமிஷம் மேடம்,
எபிகிராபியா இண்டிகா.
மேடம் ஒரே நிமிஷம் மேடம், மேடம்
கிளாஸ் நடத்த விடாம கிளாஸ் நடத்த விடாம தடுக்கிறாங்க இவங்க. மக்களை பாத்துக்கோங்க, இது கிளாஸோட முதல் நாள் இன்ட்ரடக்ஷன் தான் நடக்குது.
நிமிஷம்
ஆனா அதுக்குள்ள அவங்களோட இன பாசத்தை இங்க வந்து காமிச்சிட்டு இருக்காங்க.
மேடம் இருங்க கொஞ்சம் வால்யூம் வைங்க.
இல்ல இல்ல சட்டன் ஹேண்டில் பண்றவங்கள பேச விடுங்க. நீங்க பேசவே விடலையே.
Ma'am madam once again madam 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 ஒரே நிமிஷம் அமைதியா இருங்களேன். இன்னும் நிறைய நாள் இருக்கு. உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு செஷனே கொடுக்குறேன், அப்ப நிறைய பேசலாம். நிச்சயமா உங்களுக்கு ஒரு செஷனே கொடுக்குறேன் நானு. அவரு வேற ஒரு நிகழ்ச்சி இருக்கு சார், கேம்ப் வெயிட் பண்ணுங்க.
வேற வரலாறுகள்லயும் கொங்கு சோழன் ஒரு சோழரை பத்தி சொல்லுவாங்க தமிழக வரலாற்றுல. உண்மையிலே கல்வெட்டு எங்கேயுமே கொங்கு சோழர் வரல. இந்த மாதிரி தான் அவங்க வச்ச பேர். வரலாற்று ஆசிரியர்கள் அது பேர் வச்சாங்க, தெலுங்கு சோழர் அப்படின்னு.
சோழர் தெலுங்கு சோழர்னு மாத்தி சொல்லணுங்கிறதுக்காக, இம்பீரியல் சோழர் வந்து வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக இந்த பேரை வச்சாங்களே தவிர அவங்க ரேநாடு சோழர்னு அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் நான் நான் எடுத்துக்கிறேன். தனியா வேணா பேசுங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். இந்த கூட பேசுவோம்.
எனது அண்ணன் ஒருத்தர் வந்து எனக்கு அந்த புரிதல் ஏற்படுத்தினாரு. அதை தொடர்ந்து பல விஷயங்கள் தேடி படிக்க ஆரம்பிச்சோம். பல வரலாற்று ஆசிரியர்களோட புத்தகங்கள் படிக்கிறோம், பல கோயில்கள் போறோம் போறோம். ஆனா இது வரைக்கும் கல்வெட்டு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புரிதல் இல்லை. ஆனாலுமே பல வரலாற்று ஆசிரியர்கள் பல பல தொகுப்புகள் கொடுத்து வர கல்வெட்டுகள் சார்ந்தகள் கொடுத்து பல விஷயங்கள் கொடுத்துமே இங்க வந்து அது நம்பப்படுறது இல்லை நம்பப்படுறது இல்லை இல்ல நம்பப்படாத மாதிரி அவங்க பாத்துக்கிறாங்கன்ற மாதிரி விஷயம் இருந்துட்டு இருக்கு. இதுல சமீபத்துல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு தாக்கத்துக்கு ஏற்பட்டுச்சு. அதுதான் வந்து இந்த இந்த கல்வெட்டு வகுப்புக்கு ஒரு கூட்டெடுத்து ஒரு உந்துகோலா இருந்துச்சு நினைக்கிறேன். முக்கியமா அது என்னன்னா, ஒரு ஒரு சமூக வலைதளத்துல காணொலி பார்க்க இருந்துச்சு. ஒருத்தவங்க வந்து தமிழ் மொழி சார்ந்து பேசுறவங்க, தமிழ் ஆர்வலர்கள் எல்லாருமே தமிழ் தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. அது உண்மையிலே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கிச்சு. ஏற்கனவே இத்தனை வரலாற்று ஆசிரியர்கள் இத்தனை பேர் இருந்தும் இதை தாண்டியும் தமிழ் ஆர்வலர்களை தமிழ் மொழியை பற்றி பேசுறவங்க தீவிரவாதிகள் சொல்லி தமிழ்நாட்டில் உட்காந்து பேசுறாங்க. ஆனா அவங்க இன்னைக்கு இந்த மண்ணில் சந்தோஷமா வாழ்றாங்கன்னா அங்க நிக்கிறது தமிழர் மாண்பு. அதை நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். சோ இதை வந்து நான் கல்வெட்டு மூலமா படிச்சுக்கிட்டு நம்ம மக்களுக்கு மேலும் ஆதாரப்பூர்வமான விஷயங்களை கொண்டு போக விரும்புறேன். நிச்சயம் நான் எல்லா மக்களுக்கும் நல்லா புரிஞ்சதா கொண்டு போவேன். நன்றி.
ஏய், கண்ணு தெரியுமா?
சப்போஸ் பாத்துக்கிடுங்க, மூச்சு முட்டுற
இந்த பேரிகார்டை வச்சு அடைச்சிடலாமே இவனுக்கு.
ஒரு ஹீரோங்க தெரிய மாட்டாங்க.
நான் ரைட்டு போடுறேன்.
அப்படியே திருப்பி அங்க காட்டணும் சரியா?
பா.
பாருங்க, துப்ப குளத்தில் ஓரானே அவன் கடவுள் உயர்வானே. நீர் கொஞ்சம் இங்க தள்ளி. அடுத்தபடியாக ஒரு சூப்பரான விஷயம், நாட்டுக்கு தீங்கான விஷயம். நாகர்கோவில் மாநகரத்துல புகையாக கிளம்புது. அந்த வீடியோ போட்டுருக்க பாருங்க, புகையாக போகுது. பார்த்தாச்சுன்னா குப்பை தொட்டி எரிஞ்சு இந்த வெக்க எரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, அவன் பத்தி விட்டானா தெரில, என்னன்னு தெரில. உடனே ஸ்கூல் பிள்ளைகள்லாம் அப்புறப்படுத்திட்டாங்க. அந்த விஷயத்துல பாராட்டணும். ஸ்கூலு உடனே பிள்ளைகளெல்லாம் அப்புறப்படுத்திட்டு, ஆனால் அந்த இடத்துல ஒரு பேரிங்கேட் போட்டு வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அந்த சிட்டியில் அந்த குப்பை கிடங்கை வந்து மாத்துறதுக்கு வேற எங்கேயாவது ஒதுக்குப்புறமான இடத்துல மாத்துறதுக்கு ஒரு வழிவகுப்பு செய்யணும். அதுக்கு ஒரு ஒரு அதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட்டு இருக்குது. அது என்ன மெருகேற்றி அதை பண்ணணும். அந்த இடத்துக்குள்ளே போக முடியல, வாடையாக இருக்குது. அதுவும் மெயின் சிட்டி பீச் ரோடு சங் ஜங்ஷனில் இருக்குது. அதையும் கொஞ்சம் பார்க்கணும். அது புகையாக கிளம்புது. நாசியில் ஏறிச்சுன்னா ஏற்கனவே நச்சு காற்று தான் சுவாசிக்கிறோம், இதுவும் வந்துச்சுன்னா நம்ம உடல்நிலை என்ன ஆகும்னு பாருங்க. அந்த சிட்டிலேருந்து அதை அப்புறப்படுத்தி அவுட்டரில் கொண்டு போய் வச்சாச்சுன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து அதை மட்டும் பாருங்கள். அது ரொம்ப அந்த வீடியோ நான் போட்டு விட்றேன், அதையும் போட்டு விட்றேன். அப்படி பனிமண்டலம் மாதிரியே இருக்குது. அங்கேருந்து வர வண்டியெல்லாம் லைட்டு போட்டு அடித்து தான் காட்ட வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு பனி மூழ்ந்து இந்த மேகம் சூழ்ந்திருந்த மாதிரி, இருள் இருள் மேகம் சூழ்ந்த மாதிரி அப்படி ஒரு மேகமூட்டமாக இருக்குது. வீடியோ போடுறேன் பாருங்க, அதையும் பாருங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஒதுக்குப்புறமா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். என்னட்ட கேட்பீங்க, நீ இருந்துன்னா வேடம் இருந்துன்னா குடுறாம்பிய. நானே பிச்சைக்காரன், தமிழன் பிச்சைக்காரனா தானே இருக்க வேண்டிய இருக்கு. சரி சகோஸ், வேற ஆமாம், தமிழக வெற்றி கழகம் வந்து நல்ல ஒரு இதில் போயிட்டுருக்கு. தமிழக வெற்றி கழகம் தமிழுக்காக போராடிய போடி போராடிச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எடுத்து பேசணும், நல்லபடியாக வரணும். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் நல்ல ஒரு இது இருக்குது. யார் தப்பு பண்ணாலும் மூணே மாதத்துல வெளியே அனுப்பிடுவாங்க. எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நல்ல இதெல்லாம் இருக்குது. பாருங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விசு. Will be watch இது will be டாக்ஸ்கோ. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே.